இந்திய அணியோட நட்சத்திர வீரரான சுப்மன் கில் பயிற்சியின் போது விரல்ல காயமடைஞ்ச நிலையில அவரால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் போட்டியில் விளையாட முடியாதுன்னு தெரிய வந்திருக்கு. இதனால அவரது இடத்துல இளம் வீரரான தேவ்தத் படிக்கலை களமிறக்க கௌதம் கம்பீர் மற்றும் கேப்டன் பும்ரா இருவரும் திட்டமிட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் வகையில் இந்திய ஏ அணி வீரர்களோடு இணைந்து இந்திய அணி வீரர்கள் பயிற்சி ஆட்டத்தில் விளையாடினாங்க. அப்போது ஸ்லிப் திசையில் ஃபீல்டிங் செய்த சுப்மன் கில் கேட்ச் ஒன்றை பிடிக்க முயற்சித்த போது விரலில் காயமடைந்து களத்திலிருந்து வெளியேறினார். பின்னர் செய்த ஸ்கேன் பரிசோதனையில் சுப்மன் கில் விரல் அதீதமாக காயமடைஞ்சது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பயிற்சி ஆட்டத்தில் சுப்மன் கில் களமிறங்கவில்லை. இதனால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில் விளையாடுவது கேள்விக்குறியானது. இதன் காரணமாக இந்திய அணியோட பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மாற்று திட்டங்களை ஆலோசிக்க தொடங்கினார். ஏன்னா கேப்டன் ரோஹித் சர்மாவும் முதல் டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகியிருக்காரு. இதனால தொடக்க வீரராக கே எல் ராகுலை களமிறக்க திட்டமிட்டு வந்த நிலையில இப்போ சுப்மன் கில் இடத்துல எந்த வீரருக்கு வாய்ப்பு அளிப்பதுன்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதனிடையே ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பங்கேற்ற இந்திய ஏ அணி வீரர்கள் நாடு திரும்புவதற்காக விமானம் ஏறுறாங்க. அந்த அணியிலிருந்து தேவ்தத் படிக்கல் மட்டும் இந்திய அணியோட பயணிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காரு. இதனால இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் இடத்துல தேவ்தத் படிக்கல் களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்திய அணியில அபிமன்யு ஈஸ்வரன், சர்ஃப்ராஸ் கான் உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. ஆனால் நம்பர் த்ரீல இருவருக்கும் விளையாடிய எந்த அனுபவமும் கிடையாது. ஆஸ்திரேலியா மண்ணில் விராட் கோலி போன்ற நட்சத்திர வீரரின் பேட்டிங் வரிசையை மாற்றுவது மிகப்பெரிய பின்னடைவை இந்திய அணிக்கு அளிக்கும். இதனால ஆஸ்திரேலியா ஏ அணியுடன் நம்பர் ஃபோர்ல களமிறங்கி சிறப்பாக விளையாடிய தேவ்தத் படிக்கல் தேர்வு செய்யப்பட்டிருக்கதா பார்க்கப்படுது. இந்த முடிவை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் கேப்டன் ஜஸ்பிரீத் பும்ரா இருவரும் இணைந்து எடுத்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் தொடரில் தேவ்தத் படிக்கல் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல் ஆஸ்திரேலியா மண்ணில் இருக்கும் பவுன்ஸை சரியாக கணித்து விளையாடுவதால் படிக்கலுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கதாகவும் தெரிய வருது.